வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவையில் தாமதம். பசுவதைக்கு எதிராக யாழில் போராட்டம். அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து தெரிவித்த மஹிந்த. இலங்கையில் பொது மன்னிப்பின் கீழ் 12,000 இராணுவத்தினர் பதவி நீக்கம். தவிசாளர் பதவியிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ராஜினாமா. மீண்டும் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவையை முன்னதாக அறிவித்த திகதியில் ஆரம்பிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளை ஆரம்பிக்கப்படவிருந்த குறித்த கப்பல் சேவை எதிர்வரும் 17ஆம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சில சட்ட ரீதியான அனுமதிகள் உள்ளிட்ட காரணங்களால் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக குறித்த கப்பல் சேவையை முன்னெடுக்கும் முகாமைத்துவ நிறுவனம் அறிவித்துள்ளது. பசுவதைக்கு எதிராக யாழில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நல்லை ஆதீனத்துக்கு முன்பாக இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை சிவசேனையின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் சிவசேனையின் தலைவர் மரவன்பொலு சச்சிதானந்தன், நாகவிகாரை விகாராதிபதி தெல்லிப்பளை துர்க்கையம்மன் தேவஸ்தான தலைவர் கலாநிதி ஆர் திருமுகன் உள்ளிட்டவர்கள் சிவசேனை அமைப்பினர் கலந்து கொண்டிருந்தனர். அரசாங்கத்துக்கு சொந்தமான சில சொத்துக்கள் மற்றும் வர்த்தகங்களை விற்பனை செய்யும் நடவடிக்கைகளால் தொழிற்சங்கங்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையானது நஷ்டத்தில் இயங்கும் அரச நிறுவனங்களின் செலவினங்களை குறைத்தல் மற்றும் அது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் விதித்துள்ள நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதன் அடிப்படையில் அமைந்துள்ளது எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவின் எஞ்சிய காலப்பகுதியில் நாட்டை ஆளுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இடைக்கால வேலைத்திட்டமாகும் என மஹிந்த ராஜபக்ச நினைவுறுத்துகின்றார். 20 ஏப்ரல் 2024 முதல் 20 மே 2024 வரை விடுமுறையின்றி சேவைக்கு சமூகம் அளிக்காத ராணுவ வீரர்களுக்கு பொது மன்னிப்பு காலத்தை இலங்கை ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலத்தின் 3 வாரங்கள் முடிவடைந்த நிலையில் 20 ஏப்ரல் 2024 மற்றும் 11 மே 2024 இடையில் 31 டிசம்பர் 2023 மற்றும் அதற்கு முன்னர் விடுப்பு இல்லாமல் இருந்த 11,985 ராணுவ வீரர்கள் தற்காலிகமாக தங்கள் படைப்பிரிவு மையங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். மேலும் தற்போது வெளிநாட்டில் உள்ள மற்றும் விடுப்பு இன்றி சமூகம் அளிக்காத 81 பணியாளர்களை இந்த பொது மன்னிப்பு காலத்தில் இராணுவத்திலிருந்து சட்டப்பூர்வமாக வெளியேற்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் பதவியிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ராஜினாமா செய்துள்ளார். இன்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் தவிசாளராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை நியமிக்க முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையிலான குழுவினர் தீர்மானித்துள்ளனர். 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி 3% உயரும் என எதிர்பார்ப்பதாகவும் அதற்கமைய அரச ஊழியர்கள் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சர்வதேச தாதிய தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் திறமையான பல வீரர்களை வீணடிக்கும் செயற்பாட்டில் ஒரு விளையாட்டுக் கழகம் செயற்பட்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். வளர்ந்து வரும் பல திறமையான விளையாட்டு வீரர்கள் தங்களின் திறமைகளை வெளிக்காட்டி வந்த போதும் குறித்த கழகத்தின் செயற்குழுவினரின் விருப்பு வெறுப்புக்கேற்ப செயற்பட வேண்டும் என்ற நோக்கினால் வீரர்கள் தவறான பாதையில் வழிநடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல்துறை விளையாட்டு வீரர்களை கொண்ட இந்த விளையாட்டுக் கழகம் பிரதிநிதித்துவப்படுத்தும் கிராமத்தின் பல்திறன் ஆளுமைகளை உரிய முறையில் ஊக்குவிக்காது தம்மோடு இசைந்து பயணிக்கும் வீரர்களை தொடர்பிலேயே கூடிய கவனம் செலுத்துவதாக குத்துச்சண்டை விளையாட்டில் ஈடுபட்டு வரும் விளையாட்டு வீரர் ஒருவர் குறிப்பிடுவதும் நோக்கத்தக்கது. இளைஞர்களிடையே சமூகத்தோடு இசைந்து பயணிக்கும் போக்கினை இல்லாது செய்வதில் அவ்விளையாட்டுக் கழகத்தின் பங்கு அதிகம் இருப்பதாக அப்பகுதி மூத்த விளையாட்டு வீரர் ஒருவர் தொடர்ந்தும் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றார். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை அமைவாக அண்மையில் நடைபெற்ற விஞ்ஞான பாடத்திற்குரிய வினாத்தாள் ஒதுக்கீட்டு திட்டத்திற்கு புறம்பாக தயாரிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகே குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். விஞ்ஞான பாடம் தொடர்பான வினாத்தாளில் 3 பல்வேறு வினாக்கள் மற்றும் 3 கட்டுரை வினாக்கள் தொடர்பாக ஒதுக்கீட்டு திட்டத்திற்கு புறம்பாக வினாத்தாள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திடம் வினவியதாகவும் மதுர விதானகே தெரிவித்தார். காப்போத்தா சாதாரணதர ஆங்கில மொழி வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்களில் வெளியிட்ட சம்பவம் தொடர்பாக தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் குறித்த ஆசிரியரை கண்டியில் வைத்து இன்று கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முதற்கட்ட விசாரணையில் வாட்ஸ்அப் குழுவில் 1025 உறுப்பினர்கள் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. காப்போத்தா சாதாரணதர பரீட்சையின் ஆங்கில வினாத்தாள் கடந்த 9ஆம் தேதி நடைபெற்றதுடன் கால அட்டவணைப்படி காலை 8:30 மணிக்கு மாணவர்களுக்கு வினாத்தாள் வழங்கப்பட்டது. எனினும் சந்தேகத்துக்குரிய இந்த ஆசிரியரால் காலை 9:11 மணியளவில் வாட்ஸ்அப் குழுவில் ஆங்கில வினாத்தாள் வெளியிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான தனியார் வகுப்பு ஆசிரியர் இன்று நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார். சம்பவம் தொடர்பில் பரீட்சை திணைக்கள அதிகாரிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிரதி போலீஸ் மா அதிபர் ரொஹான் பிரேமவர்த்தன மேற்பார்வையில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
2023ஆம் ஆண்டுக்கான காப்போத்தா சாதாரண பரீட்சை கடந்த 6ஆம் தேதி ஆரம்பமாகி எதிர்வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.